வைகை கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தா சொல்லு. வைகை கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தா சொல்லு. மன்னன் மனம் வாடுதென்று மங்கை தனை தேடுதென்று. காற்றே பூங்காற்றே என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோரம் போய் சொல்லு. வைகை கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தா சொல்லு. வைகை கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தா சொல்லு. மன்னன் மனம் வாடுதென்று மங்கை தனை தேடுதென்று. காற்றே பூங்காற்றே என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோரம் போய் சொல்லு. எப்படி ஒரு காற்று வந்து வீசி கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். மழையை வந்து இறங்க விழுதில்லை, மழை துளிகள் அப்படி அளவாக வந்து விழுந்து கொண்டிருக்குது. ஒரு கடுமையான காற்று, மழை மப்பு சூழலாக வந்து எங்களுடைய சூழல் வந்து காணப்படுது. இந்த இனிய பொழுதுல நாங்கள் என்ன விஷயம் தொடர்பாக வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இரண்டு திட்டங்களை வந்து செய்திருந்தேன். இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த ரங்கன்குடியிருப்பு, கண்ணகி நகர், கல்லாறு இந்த இடங்களில் வந்து சாப்பாடு கொடுக்குறதுக்குன்னு மண்டபங்களையே வந்து அமைச்சிருந்தாங்க. அந்த இடத்துல வந்து அந்த கிராமத்தில் இருக்கிற குறிப்பிட்ட மக்களை இணைத்து ஒரு 150-200 பேருக்கான சமையலை வந்து வழக்கமாக வழங்குறதை வந்து வச்சுருந்தாங்க. இப்போ அந்த செயல்பாட்டை வந்து தொடர்ச்சியாக ஒரு வருடத்துக்கு செய்ய சொல்லி 5ஆம் மாத நினைவு நாள் சுதர்சன் இராஜசிங்கம்னு சொல்லக்கூடியவருடைய ஒவ்வொரு மாதமுமே வந்து செய்து கொண்டு வந்தாங்க. அதில் வந்து இப்போ 5வது மாதம் சாப்பாடு வந்து வழங்குங்க. 150 பேருக்கான சாப்பாடு, தண்ணி போத்தல், ஐஸ்கிரீம் இதை வந்து வழங்க சொல்லி சுதான்னு சொல்லக்கூடிய அக்கா பிரான்ஸில் இருக்கிற சுதான்னு சொல்லக்கூடியவா வந்து அந்த 12 மாதமுமே வந்து சாப்பாட்டை வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டிருந்தா, அப்போ அதைத்தான் ஏற்பாடு செய்து ஒவ்வொரு மாதமும் வந்து வழங்கி கொண்டு இருந்தாங்க. அதை வந்து எங்களுடைய ரங்கன்குடி இருப்பில் வந்து வழங்கியிருந்தாங்க. அந்த காட்சிகளை தான் இப்போ வந்து பார்க்குறீங்க. சுதான்னு சொல்லக்கூடிய அக்கா என்னூடாக நிறைய உதவிகளை வந்து வழங்கினவா, மாத உதவிகளையும் வந்து வழங்கி கொண்டிருந்த ஒரு உறவு. அதே மாதிரி முதலாவது ஆண்டு நினைவஞ்சலி, பிறப்பிடம் உசன், வதிவிடம் வந்து சுவிஸ், பெயர் வந்து சிவபாதம் பாக்கியதேவி. சிவபாதம் பாக்கியதேவி இவன் வந்து சிறப்பு மதிய உணவு வந்து வழங்க சொல்லி அந்த உணவை வந்து வழங்கியிருந்தாங்க. இதை வழங்க சொன்ன உறவுகள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கணவன் மனைவி பிள்ளைகள் சுவிஸில் இருந்து இதை வந்து வழங்க சொல்லியிருந்தார்கள். அப்போ அதையும் வந்து வழங்கியிருந்தாங்க. அதே மாதிரி ராமேஸ்வரி என்று சொல்லக்கூடியவா ஆஸ்திரேலியாவில் இருந்த அவருடைய மகன் பால்ராஜான்னு சொல்லக்கூடியவர் வந்து ஒரு பெட்டி ஒன்று அனுப்பியிருக்கிறார். அப்போ அந்த பெட்டி அனுப்பிக்கல அங்கே வந்து பாவனையில் பாவிச்ச சாரிகள், இப்போ அங்கே வந்து பாவிச்ச சாரிகளை வந்து இங்கே அனுப்புகிறோம், நீங்கள் தேவையுடைய மக்களுக்கு வந்து அதை வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ நான் தேவையுடைய கிராமங்களுக்கு வந்து பார்த்து வழங்கி அதை வந்து தனிப்பட்ட ரீதியாக அந்த வீடியோவை வந்து அவருக்கு வந்து அனுப்பி விடுவேன். இப்போ யாருக்கு கொண்டே வழங்கி இருக்கிறோம் அப்படின்ற தொடர்பாக அந்த பதிவை வந்து வழங்குவேன். அவர் வந்து ஒவ்வொரு மாதமுமே இதை வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ ஒரு பகுதி சாரியை வந்து ஒரு பெட்டியில் வந்து போட்டிருந்துச்சுன்னா, ராமேஸ்வரி என்று சொல்லக்கூடியவ ஆஸ்திரேலியாவிலேருந்து தன்னுடைய தாயாருடைய பேரில் வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த பால்ராயான்னு சொல்லக்கூடியவர் அவர் அவரோட பேரைத்தான் வந்து குறிப்பிட்டிருந்தார். அப்போ ஆரம்பத்தில் இப்போ ஒரு மாதத்துக்கு 1.5 மாதத்துக்கு முதல் போட்ட பட்டியை நினைக்கிறேன். அப்போ அது இப்போ தான் வந்து வந்திருக்குது. அப்போ அதை இன்றைய தினம் வந்து பார்த்து தேவையுடைய உறவுகளுக்கு வந்து கொண்டு போய் வந்து வழங்குவோம். இப்போ எங்களோட நாட்டில் இருக்கிற பிரச்சனைகள் வந்து இப்போ பெரிய அளவில் இப்போ இன்றைய தினம் நேற்றைய தினம் வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கிற விடயமாக வந்து என்ன விடயம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த ஒரு இளைஞன் வந்து நீரில் மூழ்கி இறந்துட்டார். அப்போ அதை அந்த இறப்பை வந்து தாங்கிக் கொள்ள முடியாத 18 வயதான அவருடைய காதலி வந்து தவறான ஒரு முடிவு எடுத்துட்டா அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை வந்து ஒரு சில ஏராளமான பதிவுகள் வந்து பார்க்க அந்த விஷயத்தை வந்து ஊக்குவிக்கிற விதமாக காதலர் ரெண்டா இப்படித்தான் இருக்கணும், பெஸ்ட் காதல் இப்படித்தான் இது என்று சொல்லி அதை போற்றி புகழ்ந்து பாடுற மாதிரியான செயல்பாடுகளை வந்து சமூக வலைதளங்களில் வந்து பார்க்கக்கூடிய மாதிரிக்கு இருந்தது. உண்மையிலேயே இங்கே ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் வந்து புரிஞ்சு கொள்ளணும். உண்மை காதல் அப்படின்றது இருக்குது. அந்த அந்த தன்னுடைய உறவை பிரிஞ்சிட்டா சில மிருகங்கள் கூட தாங்கிக் கொள்ள முடியாமல் தன்னை உயிரை மாய்த்து கொள்கிற சில செயல்பாடுகள் இருக்குது. ஆனால் அது சரியானதா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அந்த பிள்ளைக்கு வந்து 18 வயது. அப்போ அந்த பிள்ளைக்கு வந்து சகோதரங்கள், உறவினர்கள், நிறைய அன்பு வச்சிருக்கிற உறவு, அப்பா அவ்வளோ அன்பு வச்சிருப்பார், அம்மா அவ்வளோ அன்பு வச்சிருப்பா, சகோதரங்கள் அவ்வளோ அன்பு வச்சிருக்கும் அப்படின்னு நிறைய ஒரு இதுக்குள்ளே இருப்பினம். இருந்தாலும் இது ஒரு முட்டாள்தனமான செயல்பாடு அப்படின்றது என்னுடைய கருத்தாக வந்து இருக்குது. அப்படி யாருமே அப்படியான பிழையான முடிவுகள் வந்து எடுக்கக்கூடாது. எதை நாங்கள் ஆதரிக்கிறோம், எதை எதிர்க்கிறோம் அப்படின்றதுல தான் இந்த சமூகம் வந்து இது செய்யும். இப்போ கூடுதலாக எல்லாருடைய செயல்பாடுகளையும் வந்து பார்க்கல. இப்போ நான் இறந்து போனால் என்னுடைய துணையும் இறந்து போகணும், இறந்தால் தான் ஓகே அது சரி என்ற மாதிரி ஒரு நிலப்பாட்டை உருவாக்குற மாதிரி ஒரு சிலர் பதிவுகளை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பல பதிவுகள் பல கருத்துக்களையும் வந்து பார்த்துருந்தனால் அந்த கருத்துக்களும் வந்து பார்க்க இப்போ இந்த உலகம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கு. உண்மையிலேயே மனித பிறவி மனித வாழ்க்கை அப்படின்றது வந்து மிகப்பெரியது. அது ஒரு முறை தான். அதை வந்து சரியான முறையில் வந்து வாழணும். உங்களை அன்புக்குரியவரை நீங்கள் அதிகளவு நேசிக்கிறீங்கன்னு சொன்னால் அந்த உறவுக்காக நீங்கள் இருந்து அந்த உறவோட பேரை இன்னும் ஒரு 50 வருடம் நீங்கள் வாழ்கிற காலம் வரைக்கும் சுமந்து செல்லுங்க. அந்த பேரை பலருக்கு ஞாபகப்படுத்துகிற விதமாக நீங்கள் வந்து வாழுங்க. எந்த காலத்துலேயுமே அந்த உறவோட பேர் நிலைச்சிருக்கிற மாதிரியும் ஏதாவது ஒன்றை செய்யுங்க.
அது ஒரு அன்புட வெளிப்பாடாக வந்து இருக்கும். ஆனால் நீங்கள் இறந்து போகிறத, அந்த இறந்து போன உறவு கூட உங்களை வந்து விரும்புவாரா, நீங்கள் செய்த செயல்பாட்டை தாங்கி கொள்ளுவாரா இருந்தால் இல்லை, அவர் ஒரு விபத்தில் வந்து இறந்திருக்கிறார். ஆனால் நான் ஒரு என்னுடைய துணைவிலேயோ இல்லை யாரில் அன்பு வச்சுருந்தாலும் நான் இறந்ததுக்கு பிற்பாடு அவர்களும் என்னோட இறந்து போகணும் அப்படின்றத வந்து ஒரு காலம் உண்மையான அன்பு வச்சிருக்கிற எந்த ஒரு உறவும் வந்து விரும்பாது. அந்த ஒரு மனநிலை வந்து வராது அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். 18 வயது தான் அந்த பிள்ளைக்கு உலகத்தை தெரிஞ்சு கொள்கிறது, ஒரு சுயமாக சிந்திக்கக்கூடிய ஒரு வயது வந்து 18 வயது. இந்த 18 வயதை அடைகிற நேரம் யாரோ ஒருவரை வந்து விரும்பியிருக்கலாம், ஒரு வருடம் விரும்பியிருக்கலாம், இல்லை பல 2 வருடம் விரும்பியிருக்கலாம், இல்லை 6 மாதங்கள் கூட இருக்கலாம். இதை பற்றிய தகவல் எங்களுக்கு சரியான தகவல் வந்து தெரியாது. ஆனால் அவர் அதிக அளவு அன்பு வச்சிருக்கிறார், அதுக்கு மேலே ஒரு வாழ்க்கை இல்லை அப்படின்னு சொல்லி இது ஒரு தவறான முடிவு அப்படின்றத நான் வந்து தெரிவிக்கிறேன். இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களையும் வந்து தெரிவிங்க. அடுத்தடுத்த தொடர்ச்சியான பதிவுகளில் வந்து சந்திப்போம். கொஞ்ச நாள் வந்து லீவு வந்து எடுத்திருந்த நான் ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்ன நெடுக ஓடிக்கொண்டே தானே தெரிஞ்சினாங்க அப்படின்னு சொல்லி அதே மாதிரி ஒரு தடுமல் காய்ச்சல் அப்படி என்ன மாதிரி ஒரு செயல்பாடு வந்தது. அப்போ கொஞ்சம் ஓய்வு எடுப்போம் அப்படின்னுட்டு ஓய்வாக இருந்தது. இனி இனி எங்களோட செயல்பாடுகளை வந்து கட்டம் கட்டமாக ஆரம்பிப்போம், செய்வோம். தொடர்ச்சியாக நிறைய செயல்பாடுகளை வந்து செய்ய இருக்கிறோம். அதில் வந்து இப்போ அந்த ஸ்டூடியோ ஒன்று நிறுவி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த ஸ்டூடியோ நிறுவினதுக்கு பிறகு நிறைய திறமை உடையவர்கள் வந்து எங்களுடைய சமூகத்தில் வந்து இருக்கணும். அதே மாதிரி சுய தொழில்கள் செய்கிறவை இருக்கணும். உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஒரு அம்மா வந்து சுய தொழில் உற்பத்திகளை வந்து செய்து கொண்டிருந்தால் அவாவை பற்றி ஒரு பதிவை வந்து நான் போட்டிருந்தேன். அந்த பதிவை போட்டதுக்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றம் வந்து நிகழ்ந்திருப்பதாக நிறைய ஆர்டர் வந்து வந்தது. தம்பி நான் வெளிநாட்டுக்கு எல்லாம் இப்போ வந்து அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா. அதே மாதிரி நானும் ஆரம்ப காலங்களில் வந்து இந்த காடை வளர்ப்புன்றதை ஒன்றை செய்து கொண்டு கேட்க இந்த ஐபிசி தமிழ் ஆளை வந்து பேட்டி எடுக்கக்குள்ள தான் அது பெரிய அளவில் மக்கள் மத்தியில் போனது. எனக்கு வேறு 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 மாவட்டங்களில் இருந்தெல்லாம் ஆர்டர்ஸ் வந்து நிறைய வந்தது. அப்படி அந்த வியாபாரத்தை ஊக்குவிக்கிற விதமாக வந்து இருக்கும். இந்த காலத்தில் நிறைய உறவுகள் நிறைய விதமான தொழில் செய்வீங்க. ஆனால் உங்களோட ஊருக்குள்ளே மட்டுமே தெரிஞ்சிருக்கும். அப்படி ஒரு சில தொழில்கள் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீங்க, சிறு தொழில் செய்து முயற்சி செய்கிறீங்க, அதை வெளியே கொண்டு வரணும் அப்படின்றக்குள்ளே நம்பி எனக்கு வந்து நீங்கள் வந்து கால் பண்ணலாம். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய வாழ்க்கை அனுபவங்களை வந்து பகிர்ந்து கொள்ள நினைக்கிற உறவுகள் வந்து இருக்கிறீங்க. நீங்களும் தொடர்பு கொண்டு என்ன விஷயம் தொடர்பாக நீங்கள் கதைக்க போகிறீங்க, எதை மக்கள் மத்தியில் கொண்டு வர நினைக்கிறீங்களோ அதுக்கு வந்து ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுப்போம். அதே மாதிரி இந்த கலைத்துறையில் பாடல்கள் பாடல் திறமையில் வந்து நிறைய உறவுகள் வந்து ஆரம்பத்தில் எனக்கு வந்து தொடர்பு கொண்டிருந்தீங்க. நான் சில வேலை காரணமாக வந்து வரையில உங்கள்கிட்ட வந்து வரையில. நீங்களும் வாட்ஸ்அப்போடாக உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துகிற விதமான பாடல்கள் இல்லை இதுகள் இருந்ததுன்னு சொன்னால் அதை நீங்கள் அனுப்பினீங்கன்னா அதை பார்த்துட்டு நான் மீண்டும் உங்களோட வந்து தொடர்பு கொண்டு உங்களுக்கு அந்த வாய்ப்புகளை வந்து வழங்குவேன். இந்த ஸ்டூடியோ வேலை திட்டம் வந்து போய் கொண்டிருக்கு. அதுக்கு பிறகு அங்கே வந்து துல்லியமாக அதை வந்து பதிவு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படின்றத தெரிவித்து அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் DK Karthik.